Hello students, I am Antony. நம்ம tenth mathematics numbers and sequencesல example two point four நம்ம பார்க்குறோம். If the highest common factor of two ten and fifty-five is expressible in the form of fifty-five x minus three twenty-five, find x. அதாவது இந்த கொடுத்துருக்க டூ நம்பர்ஸுடைய ஓகே ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர், அதாவது ஹெச்சிஎஃப் இந்த ஃபார்மெட்டில் நம்ம எழுத முடிஞ்சால் ஓகே அதுக்கான எக்ஸ் வேல்யூ என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? அதை கொடுத்துருக்க டூ நம்பருடைய ஓகே மீப்பெரு பொது வகுத்தியை okay fifty five x minus three twenty five என்ற வடிவில் எழுதினால் எக்ஸின் மதிப்பை காண்க கேட்டிருக்காங்க. சரி, இப்போ நம்ம ப்ராப்ளத்துக்குள்ளே போகலாமா? By Euclid's division algorithm let us find H C F. அதாவது யூக்ளிடின் வகுத்தல் வழிமுறையால் மீப்போவா காண்போம். அது என்னது மீப்போவா? மீப்பெரு பொது வகை எண். ஓகே, இங்கே யூக்ளிட்ஸ் டிவிஷன் அல்காரிதம் யூக்ளிடின் வகுத்தல் வழிமுறைன்னு கொடுத்துருக்காங்க. அது என்ன மீனிங் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்க, ஓகே ஆல்ரெடி நம்ம ப்ரீவியஸாக நம்ம யூக்ளிட்ஸ் டிவிஷன் லெம்மா பார்த்துருக்கோம், அதனுடைய ரெப்படேஷன் தான். சரியா? அப்போ யூக்ளிட்ஸ் டிவிஷன் லெம்மாக்கான ஃபார்முலா என்னது? Okay, that is A equal to B into Q plus what R. இங்கே ஏங்கிறது டிவைடண்ட்டு, பிங்கிறது டிவைசர், கியூங்கிறது கோஷன்ட்டு, ஆருங்கிறது ரிமைண்டர். அதாவது வகுபடி என்ன, வகுக்கும் என்ன, ஈவு, தென் வாட் மீதி. சரியா? ஓகே, இப்போ நம்ம டூ நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, டூ டென் அண்ட் ஃபிஃப்டி ஃபைவ்னு சொல்லிட்டு. ஓகே, இதை வந்து நம்ம எது ஏ எது பின்னு எடுக்கிறது? ஹையஸ்ட் வந்து நம்ம ஏன்னு எடுத்துப்போம், ஸ்மாலஸ்ட் வந்து நம்ம ஓகே பின்னு எடுத்துப்போம். அப்போ two ten and fifty five ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்கல்ல, அதில் வந்து டூ டென் தான் என்னது உங்களுக்கு ஏ. அப்போ எழுதும்போது எப்படி எழுதுவீங்கனாக்க, okay two ten equal to okay இங்கே வந்து ஃபிஃப்டி ஃபைவ் இல்லையா, இந்த ஃபிஃப்டி ஃபைவ் எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ ஃபிஃப்டி ஃபைவ் வந்து டூ டென்னை எத்தனை முறை டிவைட் பண்ணுது அது செக் பண்ணுங்கள். ஓகே, இங்கே okay two ten divided by what உங்களுக்கு okay fifty five. Fifty five வந்து எத்தனை முறை டிவைட் பண்ணுது? Three times. Three into fifty five என்ன சொல்லுங்க பார்க்கலாம், ஒன் சிக்ஸ்டி ஃபைவ். மீதி பேலன்ஸ் என்னது? Forty five. அப்போ என்ன எழுதுவீங்க? Fifty five into what three plus what உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ். ஓகே, இப்போ இங்கே ஃபார்ட்டி ஃபைவ்ங்கிறது ரிமைண்டர், அது ஜீரோ வரலை. இப்போ நம்முடைய ப்ராசஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரிமைண்டர் ஜீரோ வர வரைக்கும், அதாவது மீதி வந்து ஜீரோ கொண்டு வர வரைக்கும் நம்ம கொண்டு போகணும். சரி, இப்போ அடுத்து இங்கே லெஃப்ட் சைடில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து எது வரணும்? ஓகே, இந்த டிவைசர் ஃபிஃப்டி ஃபைவ் இருக்குல்ல, அது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வரணும் ஃபிஃப்டி ஃபைவ்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ எது டிவைசராக மாறும்? இந்த ரிமைண்டர் இருக்கு இல்லையா, ரிமைண்டர் தான் உங்களுக்கு இப்போ டிவைசராக மாறும். That is nothing but forty five. Okay, இப்போ இது ஃபிஃப்டி ஃபைவை ஃபார்ட்டி ஃபைவ் எத்தனை டிவைட் பண்ணது? One time, one into forty five. மீதி பேலன்ஸ் என்னது? பேலன்ஸ் வந்து உங்களுக்கு டென்னு. ஓகேயா? சரி, இப்போ இப்போ வந்து ரிமைண்டர், அதாவது மீதி வந்து ஜீரோ வரலை. அப்போ again we have to the repetition. Okay, இப்போ இந்த இடம் டிவைடண்ட் வந்து என்ன வரும்? அந்த டிவைசர் ஃபிஃப்டி ஃபார்ட்டி ஃபைவ் இருக்குல்ல, ஃபார்ட்டி ஃபைவ் இங்கே வந்துடும். Okay, equal to remainder ten இருக்கு இல்லையா, அந்த டென் இங்கே வந்துடும். இப்போ ஃபார்ட்டி ஃபைவ் டென் வந்து எத்தனை முறை டிவைட் பண்ணுது? Four times. அப்போ டென் இன்ட்டு ஃபோர் ஃபார்ட்டி. மீதி பேலன்ஸ் என்னது? Okay five. Okay, சரி, இப்பயும் வந்து ரிமைண்டர், அதாவது மீதி வந்து ஜீரோ வரலை. Okay, again we have to repeat. Okay, இப்போ இந்த டிவைசருங்கிற பிளேஸ் என்ன இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். Ten equal to, okay, what is the remainder? Five. இப்போ இந்த டென்னு ஃபைவ் வந்து எத்தனை முறை டிவைட் பண்ணுது? Two times. அப்போ five into two plus what உங்களுக்கு ஜீரோ. ஓகே, இப்போ ரிமைண்டர் அதாவது மீதி வந்து உங்களுக்கு ஜீரோ வந்துட்டு இல்லையா? அப்போ therefore here we can write, okay, what we can write now, that is okay H C F. Okay, அதாவது நம்ம என்ன சொல்லுவோம்? ஓகே, மீ போ வா. ஓகே, மீ பெரு பொது வகு எண். Okay, that equal to remainder zero வரும் பொழுது டிவைஸருங்கிற பிளேஸில் என்ன இருக்குதோ அதுக்கு பேர் தான் ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர், அதாவது மீ பெரு பொது வகு எண். Okay, that is nothing but what five. Okay, given அதாவது கொடுக்கப்பட்டது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்க இங்கே பாருங்க, ஆல்ரெடி ப்ராப்ளத்தில் என்ன கொடுத்துருக்காங்க? ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் வந்து உங்களுக்கு fifty five x minus three twenty ஃபைவ்ங்கிற ஃபார்மெட்டில் இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் நாம் கண்டுபிடிச்சது என்னது? ஃபைவ். அப்போ என்ன அர்த்தம்? ரெண்டு வேல்யூ ஈக்குவல்னு அர்த்தம். ஓகே, அப்போ எழுதும்போது எப்படி எழுதுவீங்கனாக்க இந்த கிவன் எது fifty five x minus three twenty five இருக்கு இல்லையா? அதாவது okay fifty five x minus okay three twenty five, இது வந்து கிவன் ஹெச்சிஎஃப், அதாவது கிவன் மீ போ வா. சரியா? ஓகே, ஈக்குவல் டு ஃபைவ். இப்போ என்ன பண்ணுறோம்? இந்த ஃபிஃப்டி ஃபைவ் எக்ஸை வந்து நம்ம அப்படியே வச்சுக்கிட்டு ஓகே இந்த த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் ஆர்ஹெச்எஸ் கொண்டு போனீங்கன்னா மைனஸ் பிகம்ஸ் ஆட்டு ப்ளஸ், அதாவது ஃபைவ் ப்ளஸ் உங்களுக்கு வந்து த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ். இந்த ஃபிஃப்டி ஃபைவ் எக்ஸ் வந்து என்ன பண்ணுங்க, அப்படியே வச்சுக்கோங்க. ரெண்டுத்தையும் ஆட் பண்ணாக்கா உங்களுக்கு வந்து த்ரீ தேர்ட்டி வரும். அடுத்து வந்து நம்ம எக்ஸை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ எக்ஸ் என்ன பண்ணுங்க, அப்படியே வச்சுக்கோங்க. ஃபிஃப்டி ஃபைவ் நீங்கள் ஆர்ஹெச்எஸ் கொண்டு போனால் okay that is three thirty by what உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபைவ். இந்த ஃபிஃப்டி ஃபைவ் வந்து த்ரீ தேர்ட்டியை எத்தனை முறை டிவைட் பண்ணுது? Okay, all together six times. Okay, அப்போ நமக்கு இந்த ப்ராப்ளத்துக்கு வந்து என்ன கேட்டிருக்காங்க? ஃபைண்ட் எக்ஸ்னு கேட்டிருக்காங்க. அப்போ எக்ஸோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு okay six. Okay, which is required answer for given problem. Thank you.